எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களினுடைய வெளியில் ஒருவன் என்ற நூல் குறித்து பேசுவதற்கு சேலம் அரசினர் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் தமிழாய்வுத்துறையினுடைய முனைவர் பட்ட ஆய்வாளர் திருமதி ர.ஜெயபிரியா அம்மா அவர்கள் அவர்களை நூல் குறித்து பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். ஐயா கேக்குதுங்களா?
கேக்குது கேக்குதுங்க.
ஐயா கேக்குது அஞ்சிறைத்தும்பி இலக்கிய வட்டத்திற்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவி தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, வெளியில் ஒருவன் என்ற இந்த நூலை நான் சொல்வதற்கு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூலில் வரும் ஒரு நபர் மிகுந்த வறுமையில் வாடுகின்றார். அவர் தன்னுடைய மனைவி குழந்தைகளோட வசதியான வசதியற்ற நிலையில வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அவருக்கு அம்மா, அண்ணன், அக்கா அப்படிங்கிற உறவுகளும் இருக்குது. அப்போ ஒரு தடவை அவங்க அம்மாவுக்கு உடல் முடியாம போயிருது. அப்போ மருத்துவமனையில சேர்த்திருக்கிறாங்க. அந்த செய்தி அவங்க அக்கா மூலமா தெரிஞ்சுக்கிறாரு. அவங்க அக்கா கடிதம் போடுறாங்க. அந்த கடிதத்தை அவங்க அவனுடைய மனைவி படிச்சுட்டு கொடுக்குறாங்க. என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னு கேக்குறப்போ, அப்ப அக்கா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா அக்கா தெரிவிச்சிருக்கிறாங்க இந்த கடிதத்துல அப்படின்னு சொல்றாங்க மனைவி. அதை பிரிச்சு பார்த்துக்கிட்டு அவன் அந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறான். உங்க அம்மா இன்னுமே ஆஸ்பத்திரியில தான் இருக்காங்களா, உங்க பெரிய அண்ணன் வந்து பார்த்துட்டு போனாங்களா அப்படின்னு சொல்றாங்க அவனுடைய மனைவி. அப்போ அவன் ரொம்ப மௌனமாவே இருக்கிறான். அதுக்கப்புறம் உணவை சாப்பிட்டு வெளியில வந்து அவன் உட்கார்ந்துக்கிறான். வாசலுக்கு வெளியில குழந்தைங்க எல்லாம் படுத்து தூங்குறாங்க. அந்த இடம், அவங்க வீடு இருக்கக்கூடிய இடம் சூழ்நிலை எப்படி இருக்குது அப்படின்னா, அங்க வீடு முழுவதுமே இல்லாம அப்படிங்கிற ஒரு வறுமை நிலைய குறிச்சிருக்கிறாரு ஆசிரியர். அப்போ அந்த பாயில சேலை நாளா மடிச்சு விரிப்பாங்க அப்படிங்கிற உதவி செய்யறாரு. அம்மாவுக்கு இதே மாதிரியேவும் முன்னும் முன்னாடி ஒரு நாளும் இதே மாதிரி உடம்பு சரியில்லாம போகுது. அப்பவும் போய் அரசு மருத்துவமனையில சேர்த்திருக்கிறாங்க அம்மாவை. அப்போ அவன் போய் பாக்குறான். அம்மாவுக்கு எப்பயுமே அடிக்கடி சளி இந்த மாதிரி உடம்பு முடியாம போயிடும். அப்போ அந்த இடத்துல போகும்போது அந்த இருக்கக்கூடிய சூழ்நிலைய ஆசிரியர் பதிவு செய்யறாரு. மஞ்சள் சுவர்களுக்கு இடையில அந்த மருந்து வாசனை எப்பயுமே அந்த இடத்துல வீசிட்டே இருக்குது. எல்லா படுக்கையிலையுமே ஆட்கள் இருக்காங்க. அம்மாட்ட கொடுக்கறதுக்கு நான் என்கிட்ட எதுவுமே இல்லையே அப்படின்னு நினைச்சேன் அவன் ஒரு சின்ன மஞ்சப்பையில ஒரு நாலு வாழைப்பழ சீப்பும் பிஸ்கட் பாக்கெட்டு கொண்டு போய் கொடுக்குறான். ஆனா அவனுக்கு ஏதாவது அம்மாவுக்கு வாங்கி தரணும் அப்படின்னு ஆசை இருக்குது, பாசம் இருக்குது. மனசுக்குள்ள இருக்கிற பாசம் யாருக்கும் தெரியுமா அப்படின்னு அவனே யோசனை பண்ணிக்கிறான். அப்போ அம்மா ஜன்னலை ஒட்டிய படுக்கையில படுத்துட்டு இருக்கிறாங்க. ஜன்னல்ல இருந்த மஞ்ச பையில அம்மா அம்மா கிட்ட இருக்கக்கூடிய அந்த மஞ்சப்பையில சேலை ஒண்ணு வெளியில துரு வெளியில தெரிஞ்ச மாதிரி இருக்குது. அம்மா தூங்கிட்டு இருக்கிறாங்க. அம்மா கிட்டத்துல போய் பாக்குறான். அப்போ சுருண்டு படுத்திருக்காங்க அம்மா. நெஞ்சு எலும்பெல்லாம் அவனுக்கு அவங்க அம்மாவுக்கு தெரியுது. அவன் கொண்டு வந்த பைய ஓரமா வச்சுட்டு எந்திரிச்சு நின்னு நின்னுட்டு இருக்கிறான். அப்போ அக்காவும் அக்கா மகள் லலிதாவும் லலிதா ரெண்டு பேருமே வந்து பேசிக்கிட்டே வர்றாங்க. இவனை பார்த்ததுமே வந்து பக்கத்துல வந்து பேசுறாங்க. அம்மா முன்ன விட ரொம்ப மோசமா இருக்கு, அன்னைக்கு காலையில அப்படியே மூச்சு இழுத்துக்கிச்சு, மயங்கி ரொம்ப கஷ்டப்பட்டா, அவர் தான் இங்க கொண்டு வந்து சேர்த்தாரு அப்படின்னு அவங்க அக்கா சந்திரா அவங்க கிட்ட சொல்றாங்க. அப்போ அவங்க கிட்ட சொல்லும் போது அவனோட இயலாமையை குத்தி காட்டுற மாதிரி அவனுக்கு தெரியுது. நம்மளால அம்மாவுக்கு எதுவும் செய்ய முடியல அப்படின்னு அவனுக்கு ஒரு வருத்தம் ஏற்பட்டுட்டு இருக்குது. அம்மா அப்போ கண் விழிச்சு பாக்குறாங்க. அவனை பார்த்ததும் அம்மா எழுந்திருச்சு எழுந்து உட்கார்ந்து உட்கார்ந்துக்கிறாங்க. அம்மாவுடைய நலத்தை கேட்க அம்மா தலையாட்டுறாங்க. எப்படிமா இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கறப்போ நல்லா இருக்கு அப்படின்னு தலையை மட்டும் ஆட்டுறாங்க. ஜன்னல்ல வச்சிருந்த பைய எடுத்து கொடுக்குறான். அதுக்குள்ள பிஸ்கட் பாக்கெட்டு, வா வாழைப்பழம் இதெல்லாம் இருந்துச்சு. அம்மா பார்த்துட்டு அதை கீழே வச்சிடுறாங்க. அவ முகத்துல நிழலா ஒரு ஏமாற்றம் தெரியுது. அம்மாவோட முகத்துல ஒரு ஏமாற்றம் தெரியுது. எதனால அப்படின்னா அம்மாவுக்கு அவங்க மேல ஒரு எதிர்பார்ப்பு இருந்துகிட்டே இருக்குது. அம்மாவுக்கு வெந்நீர் அடிக்கடி தேவைப்படுது. ஆனா ரொம்ப பழைய பிளாஸ்கா இருக்குது, அதனால ஒரு புது பிளாஸ்க்கு வாங்கி கொடுத்தா பரவாயில்ல அப்படின்னு அவங்க அம்மா அவங்க அம்மாவுக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு அக்கா வந்து இவங்க கிட்ட சொல்றாங்க. சரி நான் வாங்கி தரேன் அப்படின்னு அவன் தலையாட்டிட்டு வேகமா அங்கிருந்து வெளியில வர்றான். பஜார் வழியா வர்றான். நிறைய கடையில பிளாஸ்க்கு தெரியிற மாதிரி வச்சிருக்கிறாங்க. பையில பணமே இல்லை அவங்ககிட்ட. வெறுமனே விலையை மட்டும் விசாரிச்சு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு வெளியில வந்துடுறான். அதை பார்த்துக்கிட்டே வீட்டுக்கு திரும்பி வர்றான். தன்னோட மனைவி கிட்ட கேட்கறான், அந்த பிளாஸ்கோட விலை என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்கறான். சின்னதா இருந்தா ஒரு நாற்பது ரூபாயா இருக்கும், கொஞ்சம் பெருசா இருந்தா எழுபத்தஞ்சு ரூபாயா இருக்கும் அப்படின்னு அவங்க மனைவி சொல்றாங்க. அதுக்கு அவன் சரின்னு மௌனமா கேட்டுட்டு படுத்து தூங்கிடுறான். அம்மாவை பாக்குறதுக்காக ரயில்ல புறப்படுறான். அந்த கடிதத்தை பையில இருந்து இதெல்லாம் வந்து முன்னாடி அம்மாவை ப ஆஸ்பத்திரியில சேர்க்கிறப்போ அவங்க அக்கா சொன்ன விஷயங்கள்லாம் ஞாபகத்துக்கு வருது. பையில அந்த ரயில்ல புறப்பட்டு வரும்போது கடிதத்தை பையில இருந்து எடுத்து இன்னொரு முறையும் படிச்சு பாக்குறான். பெரிய அண்ணன் அவங்க அண்ணன் வந்து போன விவரத்தை அவங்க அக்கா எழுதி இருக்கிறாங்க. அவங்க அண்ணா அண்ணனுக்கு வந்து நல்ல ஒரு வருமானம் இருந்துச்சு. அவங்க போஸ்ட் ஆபீஸ்ல கிளர்க்கா வேலை செய்யறாங்க.
அதுவும் போக வீடு, அவன் அண்ணனோட வீடு ஆஸ்பத்திரிக்கு பக்கத்துல இருக்கிறதுனால அடிக்கடி வந்து அவனால பார்க்க முடிஞ்சது. அதே மாதிரி இப்ப கையில பணப்புழக்கமும் இருந்ததுனால அம்மாவுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் வாங்கி கொடுத்தான். ரைட் அவனால இதையெல்லாம் படிச்சுட்டு வரும்போது அவனுக்கு ரொம்ப மனசுக்குள்ள ஒரு வருத்தம் இருந்துகிட்டே இருக்குது. மருத்துவமனைக்கு நடந்து ரயில்ல இருந்து இறங்கி இந்த மருத்துவமனைக்கு வர்றான். அம்மா ஜன் அம்மா வந்து ஜன்னல்ல எதையோ தேடிட்டேவும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்போ அவனுடைய வருகை சத்தம் கேட்டு திரும்பி பாக்குறாங்க. பழையபடி ஏதோ தேடினான். ஆனா அவனாக தேடும்போது இவன் வந்து பக்கத்துல நிக்கிறான். அம்மா எதுவுமே பேசவே இல்லை. அவன் அவனா வந்து பேசி அம்மா கிட்ட எப்படி இருக்கீங்க அப்படின்னு நலம் விசாரிக்கிறாங்க. அம்மா அதுக்கு தலையை மட்டும்தான் ஆட்டுறாங்க. டாக்டர் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்ட்டு கேட்கறான். அதுக்குள்ள டாக்டர் வந்து வர்றதுக்கான பரபரப்பு அங்க வந்துட்டு இருக்குது. டாக்டர் வராங்க, எல்லாம் வெளியில போங்க அப்படின்னு சொன்ன உடனே வெளியில வந்து காப்பி குடிக்கிறான். அப்போ அக்கா சந்திரா வர்றா. அம்மாவை பாத்தியா, எப்படி இருக்காங்க பாத்தியா அப்படின்னு கேக்குறாங்க. உடனே உன் மேல வருத்தம் தான் அம்மாவுக்கு. அன்னைக்கு பெரிய அண்ணன் குடும்பத்தோட வந்தப்ப கூட சொன்னான், ஏதோ கடனுக்கு வாரையான், எல்லாம் அவ செய்யறதுன்னா அப்படின்னு அவங்க அக்கா சொல்றாங்க. எது என்ன காரணம் அப்படின்னா அவனுடைய மனைவி சரியில்லை அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க, அதனாலதான் இங்க அனுப்ப மாட்டேங்கிறா புருஷனை அப்படின்னு மருமகள் மேல குறை சொல்ற மாதிரி அவங்க அம்மா சொல்றாங்க அப்படின்னு அவங்க அக்கா அவங்ககிட்ட சொல்றான். அவன் வந்தப்ப அண்ணன் வந்தப்ப மூணு சேலை எடுத்து கொடுத்தான் தெரியுமில்ல, நூறு ரூபா வேற தனியா கொடுத்தான் அப்படின்னு அவங்க அக்கா அவங்க த தம்பிகிட்ட சொல்றாங்க. இந்த மாதிரி சொல்லும் போது அவனுக்கு ரொம்ப மனசுக்குள்ள ஒரு வேதனையும் வருத்தம் இருந்துட்டே இருக்குது. அதுக்கு அம்மாவை பாக்குறதுக்கு நீ என்ன செஞ்ச, என்ன செய்ய போற அப்படின்னு சொல்ற மாதிரி அவனுக்கு மனசுக்குள்ள கேட்டுக்கிட்டே இருக்குது, உறுத்தலாவும் இருக்குது. என்ன சொல்றதுன்னு அவனால சொல்லவும் முடியல. நாம என்ன சொல்ல போறோம் இதுக்கு பதில் அப்படின்னு அவனால எதுவுமே சொல்ல முடியல. அப்போ அங்க ஒரு அவன் பக்கத்திலே இருக்கக்கூடிய பெட்ல இருக்கக்கூடிய ஒரு பெண் அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. அவங்கள பார்த்து அவனை காமிச்சிட்டு அந்த பக்கத்துல இருக்கிற பெட்ல இருக்கிற பெண் கேக்குறாங்க அவங்க அம்மா கிட்ட, இது உங்க ரெண்டாவது மகனா, என்ன செய்யறாரு அப்படின்னு கே கேக்குறாங்க. அதுக்கு அம்மா இருக்காரு அப்படின்னு சலுப்போட பதில் சொல்றாங்க. அவன் பேசாம கேட்டுக்கிட்டே இருந்தான். பழைய பிளாஸ்க் மூடாம காலடியில அவங்க அம்மா காலடியில அப்படியே திறந்தபடியே இருக்குது. சாயங்காலம் கிளம்பி வர்றப்போ அம்மா எதுவுமே பேசவே இல்லை. அவன் அங்கேயே இருக்கிறான். காலையில இருந்து அங்கேயும் ஹாஸ்பிட்டல்ல அவங்க அம்மா வர்ற வரை வெளியில திருப்பி கிளம்பி அவன் வர்ற வரைக்கும் எதுவுமே பேசல. அவன் ரயில்ல திரும்பவும் வீடு திரும்புறான் அப்படின்னு ஆசிரியர் ஏழ்மை நிலைய இந்த சிறுகதையில சித்து சித்தரிச்சிருக்கிறாரு. தினமுமே வந்து உணவுக்காக போராடக்கூடிய வாழ்க்கை சூழல்ல வாழக்கூடிய ஒருத்தன் தன்னுடைய தாயின் சிறு ஆசையை கூட நிறைவேற்ற முடியலையே அப்படின்னு வருத்தத்தோட இருக்கிற இந்த கதைய சொல்றாரு. அதனால அவன் வைத்துள்ள அந்த தாய் அன்பு அங்க கேள்விக்கு கேள்விக்குறியா மாறுது. வசதி படைச்ச தன்னுடைய அண்ணனையும் தாயையும் கவனித்து கொள்ளக்கூடிய தன் அக்காவையும் அவன் நினைச்சு பாக்குறான். நம்மளால அங்க எதுவுமே செய்ய முடியலையே அம்மாவுக்காக அப்படின்னு அவன் ரொம்ப வருத்தத்தோட இருக்கிறான் அப்படின்னு இந்த சிறுகதையில ஆசிரியர் பதிவு செய்யறாரு. வறுமையோட வாழ்க்கை நடத்தக்கூடிய மனிதனுடைய வாழ்க்கை சூழல் இங்க சித்தரிக்கப்படுது. தாயா இருந்தாலும் எப்பயுமே வந்து அவங்ககிட்ட பணம் இருந்தாதான் தன்னுடைய மகனா இருந்தாலும் சரி மகளா இருந்தாலும் சரி அவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு ஆசிரியர் பதிவு செய்யறாரு இந்த நூல்ல. நன்றி ஐயா.
நன்றிங்கம்மா. மிக அழகாக அந்த சிறுகதை தொகுப்பில் இருந்து தலைப்பில் இருக்கின்ற அந்த கதை வழியாக, ஏன்னா உறவுகளுக்கு இடையில இருக்கக்கூடிய நெருக்கத்தையும் அன்பையும் சில நேரங்களில் பணம்தான் தீர்மானிக்கின்றது. எனவே அந்த பணம் உருவாக்குகின்ற ஒரு நெருக்கடியும் அதனை அடிப்படையாக வைத்த அந்த மனநிலையையும் மிக அழகாக அந்த கதை வழியாக தொட்டுக்காட்டி அம்மா அவர்கள், ஜெயபிரியா அம்மா அவர்கள் பேசினார்கள். அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிங்கம்மா.